தொலைக்காட்சியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. சீமான் அவர் கூட கூட்டணி நிக்க போறாரா? அதிமுக கூட பேசிட்டு இருக்காரு. இபிஎஸ் சீமானுக்கு லெட்டர் போட்டிருக்காரு. ஆமா, லவ் லெட்டர் போட்டிருக்காரு. இவர் பதில் அனுப்புவாரு. அது வரைக்கும் பத்திரிகையாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 100 தொகுதிக்கு வேட்பாளரே அறிவிச்சிட்டாங்க. இன்னும் அவர் கூட கூட்டணி வச்சிருவாரா? இவர் கூட வரவே இல்லை களத்துக்கு. முதலமைச்சர் ஆயிருவாருங்க. அவரு ரெண்டாயிரத்துல முன்னாடி வந்து உட்காருவாருங்க. அவர் தாங்க முன்னாடி வந்து படுக்க போறாருங்க அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். இப்ப தவெக என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கனவு வந்துகிட்டு இருக்காங்க படுத்துக்கிட்டு. நாங்க எப்படி 2026 இளைய தளபதி முதலமைச்சர் ஆயிடுவாரு, நமக்கு அந்த வாரியம் கொடுத்துருவாங்க, நமக்கு இந்த சாக்கடை அள்ளுறதை கொடுத்துருவாங்க, நமக்கு குப்பை அள்ளுறதை கொடுத்துருவாங்க. டேய், இவங்க கூட்டணி வச்சு கனவு கண்டு அமைச்சராகி, அதனால தான் பாருங்க, ஒன்றிய செயலாளருக்கு 3 லட்ச ரூபா, நகர பொறுப்பு வேணா 4 லட்ச ரூபா, மாவட்ட பொறுப்புக்கு 40 லட்ச ரூபா, இப்படி ரகரகமா எங்க தென்காசியில் 40 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தர் மாவட்டத்தில் ஆயிருக்காரு. நினைச்சு பாருங்க, எங்கால என்னைக்கு ஜெயிச்சு இவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க நாளைக்கே முதலமைச்சர் ஆயிடுவாரு. தெரியும்டி, ஆனாலப்பட்ட சிவாசி கணேசனே ஒரு தொகுதியில டிங்கி அடிச்சுட்டு போயிட்டாரு. நீங்க எல்லாரும் எம்ஜிஆர் நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாரும். அதுலயும் விஜயா, நாங்கெல்லாம் எம்ஜிஆர் தான், விஜயகாந்தெல்லாம் விஜயகாந்த் மாதிரி எங்களுக்கு ரொம்ப குறைச்சி இடம் விடாதீங்க. அவங்க கோவம் வருது. எதிர்கட்சி தலைவரானவரே இவங்களுக்கு குறைச்சி இடம் கொடுத்தாங்களாம். அவங்க ஸ்ட்ரெயிட்டா எம்ஜிஆர் ஆகி அப்படியே முதலமைச்சர் ஆயிடுவாங்களாம். கட்சி தொடங்கின அத்தனை பேரு எங்க ரஜினி, ஆனாலப்பட்ட ரஜினி வரணும், இந்த தேர்தலுக்கு விஜய் வரணும், ஆம்பளை தனிச்சு நிக்கணும். இப்பே வந்துகிட்டு கூட்டணி, நாங்க ஆட்சியில் அதிகாரம், நீ தான் 80% வாக்கு வச்சிருக்கல, எல்லா வீட்டுகளையும் ஆள் வச்சுட்டு செட் பண்ணி தானே வாரேன், வந்து நேரடியாக தனிச்சு நில்லு பார்ப்போம், சொல்லுங்க பாப்போம், விஜய் தனிச்சு நிப்பாரா? நான் நீங்கள் எல்லாம் நீங்கள் கட்சி தொடங்கி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புகுந்தீர்கள், நான் வரைபடத்தின் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புகுந்து எழுந்துதான் இப்பொழுது கட்சி தொடங்கியிருக்கிறேன் சொல்றீங்கல்ல, உங்களுக்கு தான் எல்லா வீட்லயும் ஆள் இருக்காங்கல்ல, தனிச்சு நில்லுங்க, 234 தொகுதி நில்லுங்க. டே, முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினாலே சொல்ல முடியாது நான் தனிச்சு நிப்பேன்னு. அம்பிட்டு பேச்சு பேசிட்டு 12க்கு 12 12 வாங்க தேமுதிக வாங்க, எத்தனை சீட்டு வேணும் எங்களுக்கு? எங்க ராசிப்படி 5, 14 சீட்டு கொடுங்க. என் 14னா எப்படி 5 வரும்? 1 + 4 5, 14 போட்டு 5 வரும். அப்ப நேரம் 5 கொடுத்துற வாங்க அப்படின்னு அங்க பங்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை கட்சி இருக்கும்போது இன்னும் 2 கட்சி எப்படி கவரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். இவங்க வந்துகிட்டு நேரடி அப்படி வந்து இப்படி நின்றுவாங்களா? இதுல முதலமைச்சர் ஆகணும்னு இப்படி பிரிச்சு, சரி கொள்கை சரி விடுங்க, எல்லாம் சரிதாங்க, என்ன பண்ணுவீங்க? லஞ்சம் இருக்காது. லஞ்சம் எப்படி 200 கோடியில 100 கோடியை கணக்காட்டு 100 கோடியை காட்டாம இருந்தீங்களே, அப்படி லஞ்சம் இருக்காதா? இல்ல 2011 ஒரு கார் இருக்கு, நீங்க வெளிநாட்டு காரு, அதுக்கு இன்ன வரைக்கும் டாக்ஸ் கட்டாம உங்க மேல வழக்கு இருக்குது, அது மாதிரி நீங்க வரி ஏய்ப்பு பண்ணுவீங்களா? எப்படி பண்ணுவீங்க? உங்க நிர்வாகம் எப்படி இருக்கும்? கிளீனா. இவர் நினைச்சிட்டாரு சர்க்கார் இப்படி மை வச்சோடனே அவங்களோட பிளைட்ல அங்கிருந்து வந்து என் வாட்டை காணும் மைய காணும்னு சொல்லி உடனே முதலமைச்சர் ஆயிடுவாரு. தலை 3 மணி நேரத்துல முதலமைச்சர் ஆக முடியாது, 30 நாள் முக்கு மிக்க அடிச்சாலும் எம்எல்ஏ ஆக்க விட மாட்டாங்க. இப்ப பாரு, தேர்தலில் என்னன்னு உங்க ஆளுகளுக்கு இப்பதான் தெரியும். அவன் சொன்ன மாதிரி புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு தானே தெரியும் பிள்ளைய பக்கிற வழி என்னன்னு. நம்ம அப்பா மாதிரிலாம் வெளியே இருந்துட்டு அப்பாடா என்ன பொம்பளை பிள்ளையா அப்படின்னு அவனை பிச்சு மிதிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அரசியலை நின்று பார்க்கணும். சும்மா சினிமாவில் அங்க நடிச்சு விட்டு வந்து இங்க நிக்கிறதெல்லாம் இல்ல, இந்த தேர்தல் முடிவு செய்யும். ஆனானப்பட்ட ரஜினி தெரிச்சு ஓடிட்டாரு நாம் தமிழர் நிக்கிற போது. இந்த மண்ணிற்கான பிள்ளைகள் மட்டும்தான் இங்க அரசியல் பண்ணி நீ வா நடி போ சம்பாதி அதோட விடு அப்படின்னு எங்க அண்ணன் சொல்கிற போது ரஜினியை ஒரு பக்கம் யோசிச்சாரு, ஆஹா வயசாகி போச்சு, திடீர்னு தோத்துனோம்னா உங்களெல்லாம் நாங்கள் இது பண்ண முடியாது, நான் வரலன்ட்டாரு. அப்புறம் விஷால் பேசி பார்த்தாரு, இவர் பேசி பார்த்து, இப்ப விஜய் வந்து அடி வாங்கணும். இனி ஒருத்தனுக்கு சினிமால இருந்து அரசியலுக்கு வரக்கூடாது என்கிற நிலையை உருவாக்குவதற்கு இந்த தேர்தல் முடிவு செய்யும். டிஜிபியாக நியமிக்கப்படுகிற வெங்கட்ராமன் அவர்கள் தனிப்பிரிவு உளவு பிரிவில் வேலை பார்த்தவர்கள், நேர்மையாக நின்றவர்கள். பார்த்தோம்ல உங்க நேர்மை என்னத்து. அவர் முந்தானம் சொல்றாரு, பயப்படாம போலீஸ் வேலை செய்யணும், காவல்துறை கவனமா வேலை செய்யணும். எங்க அண்ணன் யாரு ஏர்போர்ட் மூர்த்தி ரெண்டு பேர் தீம்பு விடுதலை சிறுத்தைக்காரன் நினைக்கிற இல்ல உழவு அவங்க கூட கூலிப்படையான்னு கூட தெரியல. அவங்க அடிக்க வர்றாங்க போலீஸ், சு போங்க சு போங்க, அவன் கோழி விரட்டிக்கிட்டு இருக்கான். நடுவுல வீடியோ இருக்குது. அப்புறம் சொல்றாங்க, அவர்கள் தாக்கியவர்கள் தெரித்து ஓடி தப்பித்து ஓடிவிட்டார்கள். ஏன் போலீஸ் இங்கிட்டாக ஓடிட்டான், அவன் அங்கிட்டாக ஓடிட்டான். நீங்க தான் கவனமா உஷாரா வேலை பாருங்களே. வெங்கட்ராமன் பேச்ச கேட்டிருக்க வேண்டியதானே காவல்துறை. வெங்கட்ராமன் பேச்ச கேட்டிருந்தா புடிச்சிருக்கலாம்ல, முடிஞ்சு போயிருக்கும்ல. ஏன் இத்தனை பிரிவுகளை அடைத்து வைத்திருக்கிற காவல்துறையோட அமைச்சர் யாரு? ஸ்டாலின். நம்ம ஆளு பாருங்க, தொலைக்காட்சியில நாம் தமிழர்னு சொல்லவே மாட்டாங்க. நாம் தமிழர் போட்டி போடுதா போட்டி போடலையா, அது நிக்குதா நிக்கலையா, எத்தனை வேட்பாளர், எதையுமே பார்த்து ஏன் அப்படி ஒன்னே சொல்ல மாட்டாங்க. புதுசா பார்த்தீங்க விஜய் வந்துட்டாருங்க. விஜய் வந்து மாநாடை பார்த்தீங்கன்னா அடாடாடாடாடாடா எம்மா பெரிய கூட்டம் அப்படின்னு நான் அன்னைக்கு பார்க்குறேன். அன்னைக்கு இந்த பரமக்குள்ளதான் இருந்தோம் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்துட்டு. காலையிலேருந்து எந்த தொலைக்காட்சியை திறந்தாலும் ஒரே விஜய் விஜய்னு ஒரு லைவ் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ தம்பி தான் கூட இருக்கு கேட்டான், என்னென்ன இப்படி எல்லா இதுலேயும் போடுறாங்க அப்படின்னா அப்பதான் சந்தேகப்படணும். நாம் தமிழர் ஓரளவுக்கு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை கூட்டு போய் ஒரு கூட்டம் போடுறோம், அதை பேப்பரில் போட விட மாட்டேங்காங்க, செய்தி ஆக்க விட மாட்டேங்காங்க, தொலைக்காட்சியில் போடவே மாட்டேங்காங்க. சீமான மரங்களுக்கு மாநாடு, இங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு மாநாடு, மலைக்கு மாநாடு, மாடுகளை மேய்ச்சலுக்கு மாநாடு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. தொலைக்காட்சியிலே காட்ட மாட்டேங்கான். ஆனா இவர் வெறும் நடிகர் ஒரு மாநாடு போட்டோன்னே இன்னும் ஓட்டே நிரூபிக்கல. அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது கட்சி தமிழ்நாட்டில், அவனுக்கே ஒரு வாய்ப்பு இல்லை. எப்படா விஜய்க்கு மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னா முதலாளி ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம். எந்த முதலாளி? ஆட்சி இருக்கிற ஸ்டாலின் முதலாளி ஒத்துக்கிறாரு, விஜய் போடுங்க போடுங்க போடுங்க. ஏன் எல்லா பேரும் ஜீமா மக்கமே பேர வேண்டாம், இவன் 10 ஓட்டை பிரிச்சுட்டு போட்டோம். எப்படி கமல்ஹாசன் பிரிச்சுட்டு போனாரோ, எப்படி தினகரன் பிரிச்சுட்டு போனாரோ, அது மாதிரி விஜயும் பிரிச்சுட்டு போனா சீமான் அப்படி 12% 15% இப்படி போறதுக்குள்ள நாங்க 4 தடவை முதலமைச்சர் ஆகிட்டே இருந்துட்டு போயிடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஒரே கேள்வி தான் விஜய்க்கு, நேரடியாக விஜய் கேள்வி வைக்கிறேன். தாவேக்கால இருக்கவங்க விஜயை பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா 2007 கேள்வி கேட்டது நான் தான், விஜய் பதில் சொன்னார் என்கிட்ட. அதே கேள்வி இப்ப திருப்பி கேட்கிறேன். விஜய் டிவில நீங்க யூடியூப்ல எடுத்து பாருங்க, விஜய் டிவில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. தமிழ்நாட்டில இருந்து ஒரு 50 விஜய் ரசிகர்களை தேர்ந்தெடுத்தாங்க. 50 பேர் போய் நின்னோம். அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நிகழ்ச்சி நடந்தது. விஜய் வந்திருந்தாரு, எல்லா நடிகர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த 50 பேர்ல இருந்து 5 பேருக்கு கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதுல நானும் ஒருவன். அந்த இடத்துல நான் விஜய்கிட்ட கேட்ட கேள்வி, 2007 கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு விஜய் ரசிகனா நான் இல்ல, யாரோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு விஜய் ரசிகன் ஒரு சிறந்த கதையை எடுத்து வைத்து சரியா உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அவரை இயக்குனர் ஆவதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீர்களா அப்படின்னு கேட்டிருந்தேன். எப்படி நான் விஜய் ரசிகர், நீங்க விஜய் ரசிகர். நம்மகிட்ட ஒரு நல்ல கதை எழுதிட்டோம், விஜய்க்காகவே எழுதிட்டோம். அவரை போய் இப்ப தலைவா நல்ல கதை தலைவா, அவரும் பார்க்காரு, பக்க பக்க பக்கம்னு பார்த்தா அடேங்க அப்பா சூப்பர் கதையா இருக்கா அப்படின்னு குருவி மாதிரி கேவலமா நினைச்சிடாதீங்க, நல்ல கதையா இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு கதை அப்படின்னு நினைச்சிட்டு இயக்குவதற்கு அந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அவர் ஒரே வார்த்தை தான், முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை பாஸ். இது அப்படியே சொல்லியிருக்காரு, நீங்க யூடியூப்ல இருக்கு பாருங்க. முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை பாஸ் அப்படின்னார். 2007ல ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு மினிமம் 20 கோடி தான் விஜய் படமே. இப்ப இவங்க சொல்ற 200 கோடியை விட்டுட்டு வரார்ல, அந்த கதைக்கு ரெண்டாவது வருவோம். அப்ப வெறும் 20 கோடி தான். 20 கோடி திரைப்படம் எடுப்பதற்கு உங்க ரசிகனா இருந்தாலும் பரவாயில்ல, முன் அனுபவம் வேணும்னு சொன்ன விஜய் அவர்களே, 10 கோடி மக்களோட மக்கள் நல்லது என்னது கெட்டது என்னன்னு பார்க்கிற இந்த அரசியலுக்கு முன்னனுபவமே இல்லாம 50 வயசு வரைக்கும் நடிச்சுட்டு நேரா வந்த உடனே பொத்துக்கிட்டு முதலமைச்சர் ஆகன்னா எப்படி பாஸ்? இப்ப நாங்க கேட்கிறோம், முன்னனுபவம் வேணும்ல பாஸ், வேணும்ல. எப்படி நீங்களும் அப்ப ஸ்ட்ரெயிட்டா மாப்பிள்ளையா தான் வருவீங்களா? அக்கா புருஷன் கேரக்டர் அப்படிலாம் வர மாட்டீங்களா? வந்தா ஹீரோ அப்படிதான் சரியா இருக்குமா? இது என்ன சினிமாவா? யோசிச்சு பாருங்க. ஏங்க நான் விளையாட்டுக்கு சொல்லல, தாவேக்காவில் இருக்கிற எங்க அண்ணன் தம்பிக்கு சொல்றேன். எங்க அண்ணன் தம்பிட்ட நான் கேள்வி வைக்கிறேன், வாங்க விஜயா இந்த கேபிஒய் பாலாவை நிப்பாட்டி பாப்போமா ஒரு தொகுதியில? கேபிஒய் பாலா நின்னா விஜயால எதிர்த்து நிக்க முடியுமா? 50 வயசு வரைக்கும் சினிமால இருந்திருக்காரு. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் விஜய் தான், சினிமால சூப்பர் ஸ்டார் விஜய் தான். ஆனா கேபிஒய் பாலா யாருன்னே தெரியாத மனுஷன். இந்த இன்னைக்கு தான் முதல் படம் நடிச்சு 2 நாளைக்கு முன்னாடி வெளியே வந்திருக்கு. கேபிஒய் பாலாக்கு மக்கள் இருக்க செல்வாக்கு கூட விஜய்க்கு இல்லை என்பதுதான் உண்மை. ஏன் இவ்வளவு நாள் இன்னைக்கு நீங்க முதலமைச்சர் ஆகணும், எங்க மக்களுக்கு அந்த விவேக் சொல்ற மாதிரி தான், உங்களுக்கு இவங்களுக்காக நான் என்ன செய்ய போறேன், இது வரைக்கும் என்ன செஞ்சேன் அதை தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி. இத்தனை வருஷம் படம் எடுத்த முதலா ரசிகனுக்கு எதுவுமே செய்யாம, இத்தனை வருஷம் படம் எடுத்து மக்கள் ஓடி ஓடி வந்து பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு எதுவும் செய்யாம, 50 வயசுக்கு அப்புறம் இப்ப நான் மக்களுக்கு ஏதாவது செய்யணும். அது எப்படி மக்களுக்கு? உங்க கூட திரைப்படத்துல உங்களோட சக கலைஞனுக்கு துன்பம் ஏற்படுகிறது, நீங்க ஒண்ணும் செய்யலையே. இந்த கேட்டாங்கல்ல, கமலஹாசன் தக் லைஃப்னு ஒரு படம் திரைப்படம் சிக்கலு, பேச முடியாது. ஏன்? ஜனவரியில ஜனநாயகனை கர்நாடகத்துல ஓட்டணும். இப்ப தக் லைஃபுக்கு வாய் கொடுத்தா அவன் ஜனநாயக வாய்க்குள்ள குச்சி விட்டு ஆட்டிடுவான், கர்நாடகத்துல ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவான். ஒரு திரைப்படத்தை ஒரு மாநிலத்துல ஓட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவருக்கு ஒன்றும் பழக்கம், அதெல்லாம் பெரிய விஷயமா கிடையாது. தலைவாக்கு ஜெயலலிதா காலில் விழுந்தவர் தானே, நடு ரோட்டில் ஓரம் பண்ணு நம்ம, நீங்கள மாதிரி நீங்க இந்த தலைவா படத்தை மட்டும் விட்டீங்கன்னா அப்படின்னு இப்படி இப்படி இழுக்கல. நாங்கள் அந்த வீடியோவை பார்க்கல. நீங்க நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடுங்க. வந்த உடனே முதலமைச்சர் வந்த உடனே அப்படியே வந்துருவாங்க, இப்படி சரிங்கிறோம். இதுக்கு ஒன்று சொல்லிடுது, அவருக்கு இத்தனை சதவீதம் வாக்கு இருக்கு தெரியுமா, அவர் அத்தனை சதவீதம் நாம் தமிழர் ஓட்டுகள் எல்லாம் அள்ளி கொண்டு வருவார், அதனாலதான் நாம் தமிழர் பயப்படுகிறது. விஜய் பற்றி ஏன் நாம் தமிழர் பேசுகிறது? அதானே ஏன் பேசுது? நாம் தமிழர் ஓட்டை இல்லை அள்ள போறது இல்லையே, நான் சொல்லலையே, சன் டிவி சொல்லுதே. விஜய் ஆட்சி, விஜய் தேர்தலுக்கு 2020 தேர்தலை சந்திப்பதனால் யாருக்கு ஓட்டு இழப்பு அதிகம்? சர்வே எடுக்கிறான்.
சர்வே எடுக்கிற போது சன் டிவியில வேலை செய்யக்கூடிய திமுக ஆதரவாளர் தான் அந்த சர்வேல நாம் தமிழர் சேர்த்துட்டான். அவன் நினைச்சுக்கிட்டான் எப்படியோ இளைஞர்கள்லாம் நாம் தமிழர் பக்கத்தான் இருக்காங்க, அவன் ஓட்டெல்லாம் முட்டா பையல் இழுத்துட்டு போயிடுவாங்க, போயிடும் இருக்கும், அப்ப நாம் தமிழருக்கு டகால்ட்டி ஆயிரும் சொல்லி சேர்த்துட்டாங்க. அவர் சேர்த்துவிட்டு ஒரு 8 மணி நேரம் கழிச்சு மறந்து போயிட்டு மெயில திறந்து பார்க்காரு. நாம் தமிழ்ங்கிறது தவெக 2026 தேர்தல் நின்னா அது திமுகவோட ஓட்டு 47% பாதிக்கும். திமுகவோட ஓட்டை அதிமுக ஓட்டை 43% பாதிக்கும். இப்படியே பார்த்துட்டு நாம் தமிழர் அப்படின்னு பார்க்கற கண்ணீர் வருது அந்த ஆங்கருக்கு. என்னடான்னு பார்த்தா வெறும் 3% ஓட்டை தான் பாதிக்கும்னு போட்டிருக்கு. எதுக்கு? நாம் தமிழரோட ஓட்டு 3% தான் விஜய் வந்தா பாதிக்கும். ஏன்னா இங்க யாரும் விஜய் ரசிகர்களா இல்ல, நாம் தமிழரோட கொள்கை தத்துவம் புரிந்தவர்களா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. விஜய் படம் பார்க்கலாம். நானும் விஜயகாந்த் ரசிகங்க, நம்ம ஒரே ரசிகர் தான். பிறந்ததுல இருந்து 5 வயசுல கருமேட்டு கருவாய யாரான்னு பார்த்தா விஜயகாந்த். அந்த படம் தான் பார்த்தேன் திரையில. அந்த படத்துல இருந்து இப்போ வரைக்கும் விஜயகாந்த் ரசிகர் தான். ஆனாலும் விஜயகாந்த் அரசியலுக்கு வருகிற போது அவருக்கு நான் வாக்கு செலுத்தல, நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டேன். ஏன்? அரசியலில் அவர், நான் சினிமாவில் என் தலைவன் விஜயகாந்த், ஆனா அரசியல என் தலைவன் இங்க இருக்கக்கூடிய தலைவர் தான் எங்க அண்ணன் சீமான் தான் எங்களுக்கு அரசியல்ல தலைவர்களாக ஏற்றுக்கொள்வோம்.